மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி தான் நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணுல ஒரு புதிய கட்சி உதயமானதுங்க. புரிஞ்சிருப்பீங்க, அதிமுக உருவான நாள் தான் அக்டோபர் பதினேழாம் தேதிங்க. அதே நேரத்துல அக்டோபர் ஒன்றாம் தேதி இன்றைக்கு தான் அதிமுக உருவாக்கலாம் அப்படின்னு அதற்கு விதை போட்ட ஒரு நாளும் கூடங்க. அப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய காலம் தொட்டு இப்ப எடப்பாடி அவர்களுடைய காலம் வரை கிட்டத்தட்ட ஒரு ஏழு காலங்கள் கடந்து வந்துருச்சு அதிமுக. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்கு அதிமுக? முக்கியமா அதிமுகவில் இருக்கக்கூடிய சில பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், அதே நேரத்துல எதெல்லாம் எடப்பாடி தவற விட்டுக்கிட்டு இருக்காரு, எதெல்லாம் அவர் கூடுதலாக கவனிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்றைக்கு அதிமுகவுடைய அந்த உள் விவகாரங்கள், இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டு வரலாறு, இவை எல்லாவற்றையும் டோட்டலாக திறனாய்வு செய்வது தான் நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எம்ஜிஆர் மனதை மாற்றிய அக்டோபர் ஒன்று, அதிமுக பிப்டி ஃபோர் குட்டி Flashback. இன்னைக்கு ஆயுத பூஜை நம்முடைய நேயர்கள்லாம் கொண்டாடிட்டு அப்படியே வீட்டில் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல காணொலியை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தாங்க காலையிலேயே நாளிதழ்கள்லாம் அப்படியே புரட்டி பார்த்தேன். அப்போதான் முன்னாள் மேயரான திரு சைதை துரைசாமி அவருடைய ஒரு முக்கியமான கட்டுரை கண்ணில் பட்டதுங்க. வாசிக்க வாசிக்க உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்தது. அது ஒரு Flashback கட்டுரை. என்னன்னா, அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல உருவானது. ஆனா அப்படி ஒரு கட்சியை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு விதை போட்ட ஒரு நாளே இந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி தான் அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்காருங்க. உள்ள என்ன எழுதியிருக்காருன்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல அப்ப திமுகவுல மதுரை மாநாட்டுல திரு எம்ஜிஆர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர், அவருக்கான முக்கியத்துவத்தை குறைச்சிட்டு திரு மு க முத்து அவருக்கான முக்கியத்துவத்தை அதிகரிச்சாங்க. திரு மு க முத்து யாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியுங்க. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் மன்றங்களுக்கான அனுமதி எல்லாம் மறுத்துட்டு மு க முத்து மன்றமாக நீங்க மாத்தினாதான் அனுமதி கொடுக்கப்படும் அப்படின்னும் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்தாங்க. இதெல்லாம் எப்படி எம்ஜிஆர் ரசிகர்களால் ஏத்துக்க முடியும்? உடனடியாக கொதிப்படைஞ்சவங்க தாம்பரம் திரு பாலு அவருடைய இல்லத்துல முக்கியமானவங்களாம் ஒன்று கூடினாங்க. குறிப்பா திரு ஆர் எம் வீரப்பன், அப்புறம் திரு சைதை துரைசாமி, இப்படி பலருமே ஒன்று கூடினாங்க. இன்றைய அலுவலகம் இருக்கு இல்லையா, அது அப்ப சத்யா திருமண மண்டபமாக இருந்தது. அதனுடைய நுழைவாயில்ல ஒரு முக்கியமான சின்னம் இருந்தது. அதை கடைசியா குறிப்பிடுறேன். அந்த சின்னத்தை கொடியில சேர்த்துக்கிட்டு அடுத்து தென்னக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் பரப்பக்கூடிய கலைக்குழுவை உருவாக்கவும் திட்டமிட்டு ரெண்டு முக்கியமான தீர்மானத்தையும் ஏற்றுனாங்க. அந்த ரெண்டு தீர்மானங்களையும் தான் எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட முன் வச்சாங்க அனுமதி கேட்கறதுக்காக. கரெக்டா அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல திரு ஆர் எம் வீரப்பன் அவருடைய தலைமையில இதே சத்யா திருமண மண்டபத்துல இந்த கூட்டம் அரங்கேறினதுங்க. தாய்க்கழகம் வேண்டுமா சேய் மன்றம் வேண்டுமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் தாய்க்கழகம் தாங்க வேணும். அண்ணா கண்ட இருவர்ண கொடி தான் நம்மளுடைய அடையாளம், அதை தாண்டி வேற எந்த தனித்த அடையாளமும் வேணாம் அப்படின்னு இந்த இரண்டு தீர்மானங்களையும் அப்ப எம்ஜிஆர் நிராகரிச்சிட்டாரு. எங்களுக்கெல்லாம் அப்செட் தான் இருந்தாலும் அவர் கார் ஏறுற சமயமாக பார்த்து நான் சில விஷயங்களை எப்படி அவருக்கு எதிராக சிலர்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் தெரிவிச்சிருந்தேன். அவை எல்லாவற்றையுமே எங்களுடைய தலைவர் உள்வாங்கிக்கிட்டாரு. அதன் தொடர்ச்சியாக அக்டோபர் எட்டாம் தேதி திருக்கழுக்குன்றத்துல அண்ணா அவர்களுடைய சிலையை திறக்கவும் சென்னை லாய்ட்ஸ் காலனியில பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தாரு எம்ஜிஆருங்க. அந்த கூட்டங்கள்ல தான் திமுகவுடைய கணக்கு கேட்டோம், நான் தான் திமுக, திமுக தான் நான் அப்படின்னும் முழக்கமிட்டார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் என்ன, அக்டோபர் பத்தாம் தேதி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு எம்ஜிஆர் அவர்கள். இது எல்லாமே கொதிப்படைய வச்சது. தமிழ்நாடு முழுக்கவே சத்யா திருமண மண்டப அந்த நுழைவாயிலிருந்த அந்த சின்னத்தை கொடியாக எல்லா பக்கமும் ஏந்துனாங்க. எதிர்ப்பு கிளம்பியது திமுகவுக்கு. அட்லாஸ்ட் அக்டோபர் பதினேழாம் தேதி புதிதாக அதிமுக என்கிற ஒரு கட்சியும் உதயமானது அப்படின்னு இந்த வரலாற்றை அப்படியே அசை போட்டிருந்தாரு முன்னாள் மேயரான திரு சைதை துரைசாமிங்க. அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்த ஆறே மாதங்கள்ல திண்டுக்கல் இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் மேல வாக்குகளை பெற்று அமோகமாக வெற்றியடைஞ்சது அதிமுக. அன்றிலிருந்து அதிமுக அசைக்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்கு. ஐம்பத்தி மூன்றாண்டு AIADMK M G R to Edappadi positive five. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழு திரு எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட அதிமுக அதனுடைய தொடர்ச்சியாக ஏழு முறைக்கு மேலே தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி புரிந்தது. அவருக்கு அடுத்தபடியாக பல தலைமைகள் மாறியது. அதாவது திருமதி ஜானகி அம்மாள், அப்புறம் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்கள், அவர்களை தொடர்ந்து திருமதி வி கே சசிகலா, திரு டிடிவி தினகரன், அதற்கு அடுத்து பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இப்படி ஏழு காலங்களை கடந்து இன்னைக்கு எட்டாவதாகவும் எடப்பாடி அவருடைய காலமாகவும் அதிமுக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அதிமுக பல்வேறு சாதனைகளை தமிழ்நாட்டில் நிகழ்த்தியிருக்காங்க இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் வரலாற்றில். குறிப்பிட்டு எனக்கு ஒரு ரெண்டு விஷயங்கள் கூடுதல் நெரு நெருக்கமானதாக இருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த அந்த தொட்டில் குழந்தை திட்டம், அதிக அளவில் கள்ளிப்பால் கொடுத்து பெண் சிசுக்களை கொலை செய்யக்கூடிய நிலையெல்லாம் தமிழ்நாட்டில் இருந்தது. பெண் குழந்தைகள் பாரம் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்த காலத்தில் அதற்கு எதிராக ஒரு பெரிய இயக்கத்தையே முன்னெடுத்தாங்க. தன்னுடைய அதிகாரத்தை பெண்களுடைய பாதுகாப்புக்கு பயன்படுத்தினாங்க.
தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது. தருமபுரி இங்கெல்லாமே பெண்களுடைய உயிர் பாதுகாப்பு, அவங்களுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான பங்கு ஜெயலலிதா அவர்கள் ஆற்றியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, அதுல அந்த சிறப்பு பிரிவை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணையில அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீட்டை சேர்த்து அதை பாதுகாத்ததுல செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பங்கு முக்கியமானது. அதனால தான் தற்போதைய திராவிடர் கழகத்துடைய ஆசிரியரான திரு கி வீரமணியும் கூட அப்பவே சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்லாம் புகழாரங்களை சூட்டினாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுடைய முதல் ஆட்சி காலத்திலேயே. சரி, இப்போ நம்ம அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய காலத்துக்கு வருவோம். அவரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி பொறுப்புலையும் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அவருடைய காலத்துல முக்கியமாக அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கான அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு அதை முன்னெடுத்தார். அது ஒரு முக்கியமான ஒன்றுங்க, வரவேற்பை பெற்றது. இரண்டாவதாக ஒரு எளிய மனிதர், விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், நெருங்கி அவரோடு பழக முடியும் அப்படிங்கிற ஒரு தோற்றம் கொண்டவர், நெருக்கமாக பயணிக்கிறவர், வட்டார வழக்கில் தன்னுடைய மொழியை வெளிப்படுத்துவார். அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே எளிய மனிதர்களோடு ஈஸியாக கோஆர்டினேட் ஆகிற மாதிரி இயல்பாக இருக்குங்க. அதுதான் சாதாரண வட்ட செயலாளராக தொடங்கிய அவருடைய அரசியல் பயணத்தில் முதலமைச்சராகவும் வந்து அவரை உட்கார வச்சது. மூன்றாவதாக அதிமுகவுடைய வரலாற்றில் பார்த்தோம்னா அப்போதைய குடும்ப அரசியல், வாரிசு அரசியலுக்கு எதிராகத்தான் அப்போ எம்ஜிஆர் அவரு கழக குரல்களை எழுப்பினாரு. அதிமுக உருவாக அது முக்கியமான காரணம். எடப்பாடி இன்றைக்கும் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் வரை குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் திமுக இருக்கு இல்லையா, அதற்கு எதிராக தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காரு. இங்க அதிமுகவில் ஒரு எளியவரும் கிளை அளவில் இருக்கக்கூடியவர் கூட உச்சமான அதிகாரத்துக்கு வர முடியும். ஆனா திமுகவில் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களால மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு அதை எக்ஸ்போஸ் பண்றாரு. நான்காவதாக இந்த கட்சி பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் முக்கியமா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் இப்படி ஆளுமைகள் மறைவுக்கு பிறகும் கூட இந்த கட்சியை பாதுகாத்துக்கிட்டாரு, தன்னையும் நிலைநிறுத்திக்கிட்டாரு. இது ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். அப்புறம் ஐந்தாவதாக தேசிய கட்சிகளோடு அனுசரித்து போனாலும் முழுமையாக அதிமுகவை அபகரித்து விடாதபடி இன்னமும் ஒரு ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதிமுக அப்படின்னா நாங்க அப்படின்னு அதை அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்காரு. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் காலகட்டத்தில் அப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திருமதி ஜானகி அம்மாள் அவங்களுக்கும் ஜெயலலிதா ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு வாரெலாம் வந்தது இல்லையா, அந்த நேரத்தில் முன்னாள் பிரதமர் மறைந்த திரு ராஜீவ்காந்தி அவர் ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி அவங்க தேசிய அளவுல முக்கியமானவரோடு முக்கியமான கட்சியோடு கூட்டணியாக தோழமையாக இருந்தாலும் அதிமுகவை அவர்கள் அபகரித்து விடாதபடி அதை பாதுகாத்துக்கிட்டாங்க. அதே போல சூழல்கள் இப்பயும் இருக்கு, பாதுகாத்துட்டு இருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். சரி, இதை கடந்து இன்னும் நிறைய பாசிட்டிவ்களை அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் அடுக்குறாங்க. நெகட்டிவ்கள் இல்லாம இருக்குமா பார்ப்போம். எட்டு திக்கும் எதிரொலிக்கும் எடப்பாடியின் நெகட்டிவ் எயிட். பாசிட்டிவ் சொல்றது தாங்க கஷ்டம், நெகட்டிவ்ஸ்லாம் ஏராளங்க அப்படிங்கிறாங்க பலர். அதுல முக்கியமா சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இப்ப வர அதிமுகவில் தொடரும் அந்த உட்கட்சி யுத்தம். இரண்டாவதாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் என்பது போய் கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது யார் அப்படின்னு தான் இந்த ஓயாத யுத்தம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த சண்டையிலேயே ஒரு கட்டத்துல அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் ரொம்பவே டயர்ட் ஆயிடுறாங்க. இவங்க டீமு அவங்க டீமுன்னு யார் டீமுங்க, ரெட்டலை டீமுன்னு நினச்சிக்கோங்க, அந்த ரெட்டலைக்கும் பங்கம் வந்துகிட்டு இருக்கே, பிரச்சனையாகுது, அப்பப்போ சட்ட ரீதியாக கோர்ட்டில் அது கேஸ் நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு ரொம்பவே டயர்டில் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இதனாலையும் ஆளுங்கட்சியாக மாறுவதுங்கிறது போய் எதிர்கட்சியாக அதிமுக சுருங்கி போயிருக்கு. அதுதான் பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயரையும் அவருக்கு உருவாக்கி வச்சிருக்குங்க. மூன்றாவதாக தேசிய கட்சியோடு நெருக்கமாக இருக்கலாம், கூட்டணி வச்சுக்கலாம். அதே நேரத்தில் தேசிய கட்சிகள் ஒரு மாநில கட்சியை ஒழுங்க பார்க்கும், இதெல்லாமே இயல்பு தான். முடிஞ்ச வர அதிமுகவை தற்காத்து பாதுகாப்பாக தான் வச்சுக்க போராடிட்டு இருக்காரு எடப்பாடி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் சமீப காலத்துல டோட்டலா பாஜகவிடம் சரண்டர் ஆகி விட்டதா அதிமுக அப்படின்னு தான் பலரும் உணர தோன்றுகிறது. அதற்கு சமீபத்திய அவருடைய தொகுதி வாரியிலான அந்த சுற்றுப்பயணமே சாட்சி. எல்லா பக்கமும் பாஜக பாஜக பாஜகன்னு அதற்கே காவடி தூக்கியபடி இருந்தாங்க அதிமுகவுடைய தலைமைங்க, எடப்பாடி தலைமை. எதிர்கட்சிகள் அதை வச்சுதான் களமாடிக்கிட்டு இருக்காங்க. நான்காவதாக மாறி மாறி கூட்டணி அமைக்கிறதுங்க. ஃபர்ஸ்ட் பாஜகவோடு கூட்டணி, அடுத்து பாஜகவோடு அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரையிலும் கூட கூட்டணி இல்லை அப்படின்னு பேசுறது. அப்புறம் மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்போ பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது. டிசிஷன் எடுக்கிறதுலையும் மாறி மாறி நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பாஜகவோட கூட்டணி இருந்தால் கூட ஒரு வகையில் அது யார் பிரதமர்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல், அப்போ கூட்டணி இல்லைன்ட்டாங்க. அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் யார் முதலமைச்சர்னு தேர்வு செய்யக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இங்கே பாஜகவுக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லை. ஆனால் இப்போ பாஜகவோடு கூட்டணியில் இருக்காங்க. டிசிஷன் எடுக்கிறதுல நிறைய குளறுபடிகள், நிறைய தவறாகவும் எடுத்துட்டு இருக்காரு பழனிசாமி அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுதுங்க.
அதனால தான் அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் இருபது விழுக்காடு வாக்குகளை தான் அதிமுக பெற்றது. பல தொகுதிகளை டெபாசிட் இழந்தாங்க, மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டாங்க. அதே நேரத்தில் பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட eighteen point seven five percent வாக்குகளையும் பெற்றது. அதிமுகவுக்கு பயம் காட்டுகிறது பாஜகவின் வளர்ச்சிங்க, அசுர வளர்ச்சி. அதை ஒட்டித்தான் ஐந்தாவது பாயிண்ட்டுமே. முன்னெல்லாம் அதிமுக தான் யாருடன் கூட்டணி அப்படின்னு முடிவெடுப்பாங்க, அவங்களுடைய தலைமையில தான் எல்லாமே நடக்கும், அவங்க கொடுக்கிற தொகுதிகளை சத்தமில்லாம வாங்கிட்டு போவாங்க தேசிய கட்சிகள் கூட்டணியில, பாஜகவாகட்டும் இல்லை காங்கிரஸ் ஆகட்டும். ஆனா இப்ப கூட்டணியின் பெயரே என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதிமுக இருந்தாலும் ஆனா இந்த கூட்டணி பாஜகவின் கூட்டணி அப்படிங்கிற ஒரு பெயர் தான் எல்லா பக்கமும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா முதலமைச்சர் வேட்பாளரே தான் தான் அப்படின்னு அதை நிரூபிக்கவே பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார் பழனிசாமி அப்படிங்கிறாங்க. உள்துறை அமைச்சர் திரு amitshah அவருடைய வாயிலிருந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வந்து விடாதா அப்படின்லாம் ஏக்கப்படுறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். ஆறாவதாக, வலுவான கூட்டணியோடு கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக திமுக இருக்க, அதுவே பல்வேறு வெற்றிகளுக்கு காரணமாக இருக்க, இங்க பலமான கூட்டணி அமைக்க முடியாம திணறிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடிங்க. ஏழாவதாக, அது எந்த அளவுக்குன்னா ஆட்சி மாற்றம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுதல் என்பதெல்லாமே போய் இன்னைக்கு யார் பிரதான எதிர்க்கட்சி அப்படின்னு எதிர்க்கட்சி ரேஸ்ல போட்டி போடுற நிலைக்கு வந்துவிட்டது அதிமுக. ஏன்னா புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜயுடைய தவெக அவங்க dmk வெர்சஸ் டிவிகேங்கிற நிலை தான் உருவாகும், அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் அப்படின்னு தீவிரமா அவங்களும் பயணிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஹீட்டை நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இப்ப எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தாங்க பிரதானமான எதிர்க்கட்சி அப்படின்னு டிவிகே கிட்டையும் போட்டி போடுற நிலைமைக்கும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதற்கடுத்து மிக முக்கியமான பாயிண்ட், எட்டாவது பாயிண்ட், அன்றைய காலகட்டத்தில் கலைஞர் மு கருணாநிதி அவர்களை எதிர்த்து அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குனாலும் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த தேசிய கட்சியும் அதிகாரத்தில் பங்கு கேட்காதபடி, கால் வைக்க முடியாதபடி இங்க திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக. அப்படி மாநில கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டியாகவே இந்த களத்தை வச்சிருக்கு அதிமுகவுடைய வருகையும். இதுல தெளிவா இருந்தாங்க எம்ஜிஆர் அவர்களாகட்டும் இல்ல ஜெயலலிதா அவர்களாகட்டும். ஆனா இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, எடப்பாடி அவருடைய காலத்துல ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்கிற அளவுக்கு பாஜக அந்த அளவுக்கு பல முனைகள்ல இருந்து நெருக்கடி கொடுக்குது. பலரும் இந்த குரல்களை ஓங்கி ஒலிக்கிறாங்க. முக்கியமா பாஜகவுடைய இந்த குரலுக்கு கான்கிரீட்டா மறுக்க முடியல அதிமுகவால. இப்போ ஒன்ஸ் இங்க பாஜக அதிகாரத்தில் வந்துட்டாங்கன்னா, இல்ல தேசிய கட்சி அதிகாரத்துல வந்தாச்சுன்னா, அடுத்து களம் திராவிட கட்சி வெர்சஸ் தேசிய கட்சி, மாநில கட்சி வெர்சஸ் தேசிய கட்சி அப்படின்னு மாறிடும். அது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கும் ஆபத்து அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க அதிமுகவுடைய நலம் விரும்பிகளும், அதே போல இந்த அரசியலை கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் வல்லுநர்களும். கலைஞர் பாணி ஜே அதிரடி, எடப்பாடிக்கு கை கொடுக்குமா புது டிப்ஸ்? சரிங்க, அதிமுக தொடங்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இப்போ வர திருமதி வி கே சசிகலா, திரு டி டிவி தினகரன், திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், இப்போ லேட்டஸ்டா முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன், இப்படி பலருமே அதிமுகக்குள்ளார அவங்க பேரை சுத்தி சுத்தி பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அதிமுக யாருக்கு? அதிமுக பல கூறுகளாக பிரிஞ்சும் இன்னொரு பக்கம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னும், இல்ல இல்ல அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சவங்கள சேர்த்துக்க முடியாது அப்படின்னும் திரு எடப்பாடி தெரிவிக்கிறாரு. இப்படி ஓயாத பஞ்சாயத்து அதிமுகவில் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் தேர்தலுக்கு ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தான் இருக்கு. என்ன பண்ணலாம் எடப்பாடியார் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் கேட்டா, ஒண்ணுமே இல்லைங்க. முன்னாள் முதலமைச்சர்களான கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள், அவங்களுடைய பாணி அதிரடி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு அந்த ஆட்சி காலகட்டத்தில் கடைசியா ஒரு ஏழு எட்டு மாதங்கள் இருக்கிற நேரத்துல தான் அதிமுகவுடைய ஆட்சிக்கு எதிராக ஜெயலலிதா அவர்கள், திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய அந்த குடும்ப ஆடம்பரமான அந்த குடும்ப திருமண விழா, அப்புறம் ஆடம்பரமாக இருந்த ஆட்சி அப்படின்னா அவை எல்லாவற்றையுமே மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க. அந்த பரப்புரையை தீவிரமாக முன்னெடுத்தாங்க. எப்படின்னா, திமுகவிலிருந்து மதிமுக அப்படின்னு தனியாக பிரிஞ்சது திரு வைகோ, அது திமுகவுக்கு பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தினது. இருந்தாலும் அந்த இறுதி நேரத்துல இந்த பரப்புரைகள், இவ்வளோ நகை வச்சிருந்தாங்க, இவ்வளோ செருப்பு வச்சிருந்தாங்க, இவ்வளோ சேலைகள் வச்சிருந்தாங்க அப்படின்னு ஓயாத அந்த பரப்புரையை திமுக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போனாங்க. குறிப்பா கலைஞர் அவர்கள் கொண்டு போனாரு. அது அட்லாஸ்ட் ஜெயலலிதா அவர்களையே தொண்ணூத்தி ஆறுல ஒரு மோசமான தோல்வியை சந்திக்க வச்சது. திரு இஜி சுகவனம் ஒரு இளைஞர், அவரு ஜெயலலிதா அவர்களை தோற்கடிச்சாரு பர்கூர்ல. அந்த நேரத்துல கலைஞர் மு கருணாநிதி யானை காதில் புகுந்த சிற்றெரும்பு அப்படின்னு கூட இந்த வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாரு. அதே போல தாங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் அவருடைய ஆட்சி பொற்காலம், சூப்பரான ஆட்சின்னு தான் தொடர்ந்து எல்லா பக்கமும் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் ஆட்சிக்கு அவங்களே வந்துடுவாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனா தேர்தல் நெருங்குற ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் இருக்கிறப்ப கோவையிலையும் தேனிலையும் அடுத்தடுத்து பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அது மாநாடுன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு கூட்டத்தை திரட்டினாங்க செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். திமுகவுடைய முதன்மையான எதிர்ப்பு பரப்புரை, திமுக எதிர்த்து கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், கூண்டாயிசம், எங்க பார்த்தாலும் நில அபகரிப்பு அப்படின்னு பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போனாங்க. எப்படி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல அதிமுக நாளே அது ஆடம்பர கட்சி, எளிய மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு பரப்புரை செஞ்சாங்களோ அதே போல இப்ப திமுகவுக்கு எதிராக பரப்புரை செஞ்சாங்க. அது பிரம்மாண்டமான வெற்றியை ஜெயலலிதா அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. அதற்கடுத்து இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்குமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி வரையிலும் அதிமுக ஆட்சி தொடரலாம் அப்படின்லாம் கருத்து கணிப்புகள் வந்தது. அந்த அளவுக்கு வலுவாக இருந்தாரு எடப்பாடி அவர்கள். ஆனாலும் அந்த கடைசி ஒரு ஆறு ஏழு மாதங்கள்ல எல்லா பக்கமும் இது ஆட்சி சரியில்லை, பாஜகவுடைய அடிமை கட்சியாக அதிமுக மாறிடுச்சு, எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடியவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு amitshah இருக்காரு, உட்கட்சி பஞ்சாயத்தும் இருக்கு அப்படின்னு அந்த ஓயாத பரப்புரை, கொள்கை ரீதியிலான எதிர்பரப்புரை, திராவிட கொள்கையை பாஜகவுடைய இந்துத்துவ கொள்கை கிட்ட அடமானம் வச்சுட்டாரு பழனிசாமி அப்படிங்கிற அந்த பரப்புரைகள் திமுகவுக்கு அமோகமான வெற்றியை கொடுத்தது அவங்களுடைய கூட்டணிக்கு. இதே போல தாங்க இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்கு அப்படின்னு நினைக்காம சும்மா மேம்போக்காக புகார்களை சொல்லாம ஆதாரபூர்வமாக இப்ப ஆளுநரை சந்தித்து பல்வேறு சிட்டிங் அமைச்சர்களுக்கு எதிராக புகார்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆதாரங்களோடு பட்டி தொட்டி எங்கும் மக்கள்கிட்ட விளக்கணும். இப்ப சமீபத்துல கூட முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக டாஸ்மாக்ல எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுல அப்படின்லாம் ஒரு புள்ளி விவரங்கள் கொடுத்திருந்தார். செய்தித்தாள்கள்ல பார்த்தோம் எவ்வளவு மாதந்தோறும் முறைகேடுகள் நடக்குது அப்படின்னா. இப்படியாக மக்கள்கிட்ட எல்லாவற்றையும் கொண்டு போகணும், அதை சமூக வலைதளங்களையும் அப்படியாக அந்த பரப்புரையை இணைக்கணும். இன்னொரு பக்கம் திண்ணை பிரச்சாரத்திலும் டிஜிட்டல் பிரச்சாரம் டு திண்ணை பிரச்சாரம் வரை ஒரு புள்ளியில மக்களை இணைக்கணும். ஆனா யதார்த்தத்துல அதிமுக யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனையே அதிகமா இருந்துட்டு இருக்கு. டெல்லி கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளும் அதிகமா இருக்கு. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த சூறாவளி பரப்புரை நிச்சயமாக எடப்பாடிக்கு கை கொடுக்கும். அடுத்த கட்டமாக பேருந்து பரப்புரை, ஒவ்வொரு தொகுதி வாரியிலான பரப்புரையை கடந்து நடைப்பயணம் போல பல்வேறு பகுதிகளுக்கும் பட்டி தொட்டி எங்கும் பயணிக்கணும். அது கூடுதல் நெருக்கத்தை உருவாக்கும். விவசாய பெருங்குடி மக்கள், தொழிலாளர் பெருங்குடிகள், இப்படி எல்லோரிடமும் கூடுதலாக நெருங்கிடும். மூன்றாவதாக திமுக கூட்டணிக்குள்ளார இருக்கக்கூடிய பலகீனங்கள், அந்த பிரச்சனைகளை பேசுறாரு. காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்குது, மதிமுக இப்படி அப்பப்ப விமர்சனங்களை முன் வச்சாலும் கூட இன்னும் ஆழமாக அவங்களுடைய உள் முரண்பாடுகளை அதிகமாக பேசணும். இவை எல்லாம் கடந்து எடப்பாடி அப்படின்னாலே அதிமுகவுடைய நாற்காலிக்காக சண்டை போடுகிறார் என்கிற ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, அதற்கு பதிலாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு, மக்களுக்கு சரியான ஆட்சியை அதிமுக மூலமாக கொடுப்பாருங்கிற அந்த இமேஜை உயர்த்திக்கணும், நம்பிக்கையை பெறணும். அதற்கு களத்துல தீவிரமா செயல்படணும். அவருடைய கட்சியுடைய பெயர்ல அண்ணாவை வச்சிருக்காங்க இல்லையா, அவர் சொன்னதுதான் இப்ப நிறைய பேர் அதை சொல்றாங்க, மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் பழகுங்கள். அது போல எடப்பாடி நெருக்கமா பயணிக்கணும். அதுதாங்க அதிமுகவுக்கு எதிர்காலம், எடப்பாடிக்கு முக்கியமா எதிர்காலம் அப்படின்னு விரிவாக தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதையொட்டியும் தான் தன்னை பற்றிய பாசிட்டிவ் செய்திகளை தினந்தோறும் பேசுபொருளாக மாற்றணும். அதே நேரத்தில் திமுக ஆட்சியுடைய நெகட்டிவ் செய்திகளையும் பேசுபொருளாக விவாதமாக மாற்றிக்கிட்டு இருக்கணும். களத்துல dmk வெர்சஸ் ஏடிஎம்கேக்கு இடையில தான் போட்டி என்பதை ஒரு நொடி கூட அதை மிஸ் பண்ணக்கூடாது. இதை தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதிர்கட்சி நாங்கள் தாங்கிற அந்த இடத்த உறுதிப்படுத்தணும். அதை உறுதிப்படுத்தினாதான் நாளைக்கு ஆளுங்கட்சியாகவும் வர முடியும். புதியவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கலாம், ஆனால் புதியவர்களுக்கு தன்னுடைய இடத்தை கொடுத்துடக்கூடாது. இது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்ம தொடக்கத்துல சொன்னோம் இல்லையா, அந்த சத்யா திருமண மண்டபத்துல நுழைவாயில்ல ஒரு சின்னம் இருந்தது அப்படின்னு. அது வேற ஒன்றும் இல்லை, எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்பவே விருப்பமான தாமரை பூ சின்னம்ங்க. அந்த தாமரை பூ உள்ள அந்த கதவைத்தான் கொடியில சின்னமாக முதல்ல உருவாக்குனாங்க. அதை தான் போயிட்டு முதல்ல அனுமதி கேட்டிருந்தாங்க எம்ஜிஆர் அவர்கள்கிட்ட. ஃபர்ஸ்ட் வேணான்னு சொல்லிட்டாரு. பின்னாடி திமுகலேருந்து நீக்கின உடனே எல்லா பக்கமும் அந்த கொடி தான் ஏற்றப்பட்டது. அன்றைக்கு தாமரையில தொடங்கிய அதிமுகவுடைய பயணம் இன்றைக்கு இன்னொரு தாமரையில் முழுமையாக கரைந்து விடக்கூடாது. அன்றைக்கே தொடக்கத்துல இந்த சின்னம் வேணாம் அப்படின்னு மறுத்தாரு. பின்னாடி கொஞ்ச நாள் இதை வச்சுக்கிட்டாலும் அதுக்கப்புறம் இரட்டை இலை தான் நமக்கான அடையாளம் அப்படின்னு எம்ஜிஆர் எப்படி உருவாக்குனாரோ அந்த இரட்டை இலை அடையாளத்தை காப்பாற்ற வேண்டிய கடமையும் இன்றைய தலைமை எடப்பாடிக்கிட்டையும் இருக்கு. உஷார் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க அதிமுக மீது அபிமானம் கொண்டிருக்கிற கோடான கோடி ரத்தத்தின் ரத்தங்கள். மற்றபடி இதே போன்ற காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.